சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நீங்கள் தொடர்ந்து ஒரு வருடத்தில் வேதாகமத்தை படிக்கும் திட்டத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் அந்த பகுதியை வாசித்து வருவது கர்த்தருக்குள்ளான மிகுந்த சந்தோஷமான ஒரு காரியமாக இருக்கிறது. நாம் இன்னொரு புதிய காரியத்தை அறிமுகப்படுத்த இருக்கிறோம். வேதாகம கேள்வி பதில்கள் பத்தாயிரம் என்று சொல்லி நாம் வேதத்திலிருந்து முதலாவதாக வேத புத்தகத்திலிருந்து பல கேள்விகள் பதில்களை பார்க்க இருக்கும்படியாக இருக்கிறோம். அதற்கு பின்பாக தொடர்ச்சியாக மற்ற அநேக வேதாகமத்தின் அடிப்படையில் கேள்வி பதில்களை பார்க்கும்படியாக இருக்கிறோம். ஆகவே இந்த வேதாகம கேள்வி பதில்கள் பத்தாயிரம் என்ற தலைப்பில் தொடர்ந்து நான் அநேக கேள்வி பதில்களை இந்த யூடியூபில் போடும்படியாக இருக்கிறேன். ஆகவே தொடர்ந்து நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளவும் இதை வாசிக்கவும் எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படியாக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். யூடியூப் Reformed Baptist Church என்ற யூடியூப் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலமாக போடப்படுகிற ஒவ்வொரு வேதாகம கேள்வி பதில்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை நீங்கள் கேட்டு நிச்சயமாக கர்த்தருக்குள் தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில் உறுதிப்பட தேவன் தாமே உங்களுக்கு கிருபையாக உதவி செய்வாராக. நீங்கள் தயவு செய்து மற்றவர்களுக்கும் இதை அறிமுகப்படுத்துங்கள். பொதுவாக இந்த காலகட்டங்களில் வேத அறிவு என்பது மிக குறைந்து போன ஒரு காலமாக இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, வேத வார்த்தைக்கு பஞ்சம் வரும் என்று சொல்லுகிற விதமாக இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் வேதத்தை அறியாதவர்களாக, வேதம் என்பது ஒரு ஆர்வமற்ற ஒரு புத்தகத்தைப் போல கருதப்படுகிற ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம்தான் நமக்கு வழிகாட்டி என்பதை மறந்து விடுகிறோம். வேதத்தின் மூலமாக இன்றைக்கும் தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். என் ஜனங்கள் அறிவில்லாமையிலா சங்காரமாகிறார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வேத அறிவு இல்லாததினால் சாத்தான் நம்மை வெகு சீக்கிரத்தில் ஏமாற்றி விடுகிறான், வஞ்சகமாக வீழ்த்தி விடுகிறான். வேத அறிவு நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய விசுவாச வாழ்க்கைக்கு மிக முக்கியமான அஸ்திவாரம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவை மறந்துவிட வேண்டாம். நான் தொடர்ச்சியாக இந்த வேதாகம கேள்வி பதில்கள் பத்தாயிரம் என்ற தலைப்பில் அநேக வேத சம்பந்தமான, முதலாவது வேதாகம புத்தகங்கள் சம்பந்தமான கேள்வி பதில்களை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அதற்கு பின்பாக இன்னும் மற்ற பல வேதத்தோடு உடன்பட்ட இடைப்பட்ட இணைந்த பல வேதாகம கேள்வி பதில்களை உங்களுக்கு நான் கொடுக்கும்படியாக இருக்கிறேன். தயவுசெய்து நீங்கள் இதை ஒவ்வொரு நாளும் வாசித்து பாருங்கள், மிக பிரயோஜனமாக இருக்கும். தயவுசெய்து வேதாகமத்தை இந்த யூடியூப் சேனலையும் இந்த வேதாகம கேள்வி பதில்கள் பத்தாயிரம் என்பதையும் அநேகருக்கு அறிமுகப்படுத்தும்படியாக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். அதன் மூலமாக மற்ற அநேகரும் கூட இவ்விதமாக இந்த வேதாகமத்தை, வேதத்தினுடைய சத்தியத்தை அறிந்து கொள்ள உதவியாக இருக்கும். அதோடு கூட ஒரு ஆண்டிற்கான இந்த முழு வேதத்தை வாசிக்கும் திட்டத்தில் அநேகர் வாசித்து வருகிறீர்கள். மிக்க நன்றி. எந்த விதத்திலும் கைவிட்டு விடாதபடிக்கு இந்த ஆண்டு முழுவதுமாக படித்து நீங்கள் இதில் பயன்பெற வேண்டும் என்பதே எங்களுடைய வாஞ்சியாக இருக்கிறது. நன்றி. தயவுசெய்து மறந்துவிட வேண்டாம். இவைகளை நீங்கள் தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ளும்படியாக Reformed Baptist Church என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணும்படியாக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.